காலங்கள் சின்னத்திரையில் மிகப்பெரிய அடையாளம் இவருக்கு. குட்டிப்புலி தொடங்கி விலங்கு, தெய்வ மச்சான், துணிவு என்று தொடங்கும் வெற்றி படங்கள். காமெடி டு கதாபாத்திரம் ரோலில் காட்டு வழி பயணம், மழைவாழ் மக்கள் மாரியாக வந்து நின்ற பாலமுருகன். வெள்ளந்தியான நடிப்பும் கொள்ளை சிரிப்பும் கோடம்பாக்க கதைகளில் இனி பாலசரவணன் பளிச்சிடுவார். அன்புடன் அழைக்கிறோம் கதையின் நாயகன் பேச்சி பாலசரவணன் அவர்களை.
அதான் பயந்துட்டேன் மேடம், நல்லா இருந்துச்சு இன்ட்ரொடக்ஷனு, பாலமுருகன். ஓகே, thank you madam, ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டே சாயந்தரத்தில் இருந்தே வந்து முதல் நாள் சாயங்காலத்துலேருந்தே தேட்ரு விசிட் பண்ணோம். டீமாக கிட்டத்தட்ட 15 பேராக போய் எல்லா தேட்டரும் வந்து எல்லா தேட்டர்லேயும் படம் முடியும் போது சாயந்தரமாக, அதாவது படம் முடியும் போது அந்த ஷோ எண்ட் டைமில் போய் நின்று பார்த்தோம். நாங்கள் பார்த்த எல்லா தேட்டருமே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நைட் ஷோலாம் வந்து நாங்கள் வந்து லூக்ஸ் ஃபினிக்ஸ் மாலில் பார்க்குறோம். 100% ஃபுல். குழந்தைங்க, பெரியவங்க, தாத்தா பாட்டி வரைக்கும் ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருக்காங்க ஒவ்வொரு ரோலையும். அதை பார்க்கும்போது எங்களுக்கு பயங்கரமாக எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து இது எதிர்பார்க்காத ஒரு வெற்றி. கண்டிப்பாக படத்தை பார்த்துட்டு டீசெண்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது, மக்கள் கொடுத்த ஆதரவை பார்க்கும்போது எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்குது. எல்லாருமே படத்தை பார்த்துட்டு டீட்டெயிலாக வந்து எங்ககிட்ட தேட்டர் விசிட்டாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், வாட்ஸ்அப்பில் வைக்கிற ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே டீட்டெயிலாக எழுதுகிறாங்க. அதை படித்தாவே ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் போய் படம் பார்க்கணும், பார்க்காதவங்க பார்க்கணும்னு தோன்ற மாதிரி எழுதுகிறாங்க. அந்த மாதிரி எழுதக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும், மக்களுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. ரொம்ப.